திருநெல்வேலி மாவட்டம் மானூர் ஒன்றியத்திற்கு ஊராட்சியில் யானம்மாள் கட்டளையில் இருந்து நரசிங்கநல்லூர் கிராமத்தை இணைக்கும் சாலையானது ஏற்கனவே நல்ல நிலையில் உள்ளது இச்சாலையில் நல்ல நிலையில் இருக்கும் இச்சாலையினை புதுப்பிப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சத்திற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது இப்பணியானது முறையாக அறிவிப்பு பலகைகள் எதுவும் வைக்காமல் திருட்டுத்தனமாக பணிகள் நடப்பது போல் நடந்து வருகிறது சாலையின் இரு பக்கமும் உள்ள செம்மன் சரல்களை அள்ளி வைத்து பணிகள் நடைபெறுகிறது அச்சாலை பணியில் உள்ள ஒப்பந்ததாரருக்கு பணி ஆணையில் வழங்கியுள்ள விதிமுறைகளை மீறி சாலை பணியானது நடந்து வருகிறது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் நடைபெறும் பணிகளை போர்க்கால அடிப்படையில் ஆய்வு செய்திட வேண்டும் முறைகேடாக பணி செய்து வரும் ஒப்பந்தத்தாரர்களை வருங்காலங்களில் அரசு டெண்டர்களில் கலந்து கொள்ள முடியாதவாறு தடைப்பட்டியல் ஒன்றை ஏற்படுத்திட வேண்டும் தடைப்பட்டியலுள்ள ஒப்பந்ததாரர்களின் பட்டியல் விவரங்களை திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சி அலுவலகங்கள் முன்பாக அறிவிப்பு பலகையில் பொதுமக்களின் கண்களில் படுமாறு ஒட்டி வைக்க வேண்டுமென திருவள்ளி மாவட்ட தமிழக விடுதலைக்களின் சார்பில் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் சந்திப்பின் வாயிலாக கோரிக்கை விடுக்கிறோம் எங்கள் கோரிக்கையை நிராகரிக்கப்படும் பட்சத்தில் பொதுமக்களை திரட்டி தமிழர் விடுதலை கலந்த ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம் நல்லா விளங்கிக்க பத்திரிகையாளர் அவர்களே ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு அந்த பணி கிடக்கு அந்த பணியை வந்து ஒரு அறிவிப்பு பலகை வைக்கணும் இந்த பணி எந்த ஸ்கீம்ல வருது எவ்வளவு தொகை எத்தனை கால அளவுக்குள்ள போர்டு வைக்கணும் அரசு ஒப்பந்ததார பேர் எல்லாமே அந்த போர்டுல வைக்கணும் அதுக்கப்புறம் இந்த சாலைக்கு தேவையான மண் வெளியில இருந்தா வந்து கொட்டணும் இருக்கிற சாலைக்கு சைடுல இருந்தே தோண்டி திரும்ப வைக்கிறதுக்கு முறையேடுதான் அந்த ஒப்பந்ததாரருக்கு பணி பணியானதுல பல விவரங்களும் இருக்கு அதை மீறி செய்தாலே அது முறையீடு தான் அதைதான் வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு வரணும்னு நீங்க பத்திரிகை அவசியத்துக்கு நடத்திட்டு இருக்கோம் அரசின் கவனத்திற்கு அந்த சம்பந்தப்பட்ட மாணவர் பிடிஓ சாருக்கு தொலைபேசி வாயிலா இந்த மாதிரி நடக்கும் தகவல் சொல்லியிருக்கோம் இன்ஜினியர் அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக தகவல் சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி சொல்லி நாங்க தகவல் சொன்னதுக்கு அப்புறம் கூடுதலாக மண் அழுகிய தவிர அந்த விஷயம் சாப்பாடுமே தெரியல கண்டிப்பா அதிகாரிகளோட துணையோட நடந்துட்டு தான் சொல்றோம் ஒப்பந்தத்தாரங்க குறை சொல்லல அதிகாரிகள் உரிய ஆய்வு செய்து கண்காணிப்பு இருந்தா ஒப்பந்ததாரர்கள் சரியாக பணி செய்வார்கள் என்பதை அங்கோட கருத்து மாவட்ட ஆட்சித்தலைவரோட கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கோம் கோரிக்கை மனுவா வழங்கியிருக்கும் தமிழக முதல்வரோ தனிப்பிரிவுக்கு மனு அனுப்பியிருக்கும் கோரிக்கையே தமிழ்நாடு முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தில் திருநெல்வேலியில் நடக்கும் பணிகள் அனைத்தும் ஆய்வு செய்யப்பட வேண்டும் செய்த ஒப்பந்ததாரர்களுக்கு தனி தடைப்பட்டியல் ஏற்படுத்தும் அடுத்து அரசோட டெண்டர்லாம் கலந்துடக்கூடாது எங்களோட கோரிக்கை அது அது விவரம் எங்களுக்கு தெரியல யார் டெண்டர் விவரம் தெரியல யாரா இருந்தாலும் வந்து நடவடிக்கை எடுக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் மாவட்ட ஆட்சியர் அவர்களோட கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் நாங்க சேர்த்துட்டோம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடிதான் முற்றுகை போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் மக்களோட வரிப்பணம் வீணா போகுது முறைநாடாக செய்யப்படும் சாலை பணி எப்படி தரமானதா இருக்கும் ஐயங்களுக்கு ஏற்படுத்தலாம் போய் காட்டணும் அரசோட கவனத்தை கொண்டு வந்துட்டு தலைவரை கூட்டிக் கொண்டு போய் ஸ்பாட்டு கொண்டு காட்டும் நாங்கள் அரசை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டு இருக்கிறோம் மாவட்ட நிர்வாகத்தை கண்காணித்துக் கொண்டு இருக்கிறோம் மாவட்ட நிர்வாகம் அந்த இடத்தில் ஆய்வு செய்தால் பணிகள் முறையாக நடைபெறும் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்யாத பட்சத்தில் பணிகள் முறையாக நடைபெறாது நாங்கள் போராட்டத்தை ஈடுவது பேர் வழி இல்லை ஒரு வார காலம் அவகாசம்